உங்களுடைய பெயரின் முதலெழுத்தை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்க. உங்களுடைய பெயர் J என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் நீங்கள் நினைத்த செயலை அடையும் வரை எதையும் விட்டு கொடுக்காமல் செய்து கொண்டே இருப்பீர்கள். யாருக்கும் எளிதில் தலை வணங்க மாட்டீர்கள். உங்களுடைய சுய சிந்தனை அதிகமாகவே இருக்கும். பிறர் சொல்வதை எளிதில் கேட்க மாட்டீர்கள். பிறர் சொல்வதை கேட்டு நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு தோல்வியே மிஞ்சும். உங்களுடைய சுய சிந்தனையில் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் அதிகமாகவே நீங்கள் வெற்றி அடைவீர்கள். J என்ற பெயரை முதலெழுத்தாக கொண்டவர்கள் ஆண் சக்தியையும் பெண் தன்மையையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதாவது ஆணை போன்ற பலமும் திறமையும் அறிவும் உடையவர்களாகவும் பெண்ணை போன்று அடக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் நாட்டுப்பற்று அதிகம் உடையவர்களாகவே இருப்பார்கள். இவர் சொல்வதை யார் எல்லாம் கேட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு J எழுத்தை முதலெழுத்தாக கொண்டவர் அதிகம் நன்மைகளை செய்து கொண்டே இருப்பார். அவர்களுக்கு உதவி செய்யலாம் என்று நினைத்தால் அதிகமும் உதவி செய்து கொண்டே இருப்பார். இவர்களுக்கு நடிப்புத்துறை, அரசியல், நடனத்துறை போன்ற துறைகளில் இருந்தால் இவர்கள் அதிகம் பிரகாசிப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த Tamil யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.